மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை பொறுத்தது போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் முதல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய 12இல் இருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. ஜென்ம ராசிக்குள் வித்யாகரகரான புதன் வந்து ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமான குரு பகவான் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கும் போது அவர் தனித்து இருப்பதை காட்டிலும் அவருடன் சுபத்துவ பாதையில் இணைவதால் உறுதியாகவே ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதோடு குரு பகவானிடமிருந்தும் அதீத நன்மைகளை ராசியின் அதிபதியான புதன் அவருடன் இணையக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக சந்திக்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் முக்கூட்டு கிரகமான புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் சாதகமான அமைப்பில் வலம் வரப் போகின்றன. ஏனென்றால் சூரியன் விரயத்தில் இருக்கிறார், சுக்கிரன் லாபஸ்தானம் ஆகிய 11இல் இருக்கிறார், ராசியின் அதிபதியான புதன் ஜென்மத்தில் இருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளையும் புதிய யூகங்களை மேற்கொண்டு ஏற்கனவே வெளியில் சொல்ல முடியாத அவமானம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உறவுகளால் பிரச்சனை மற்றும் பொருளாதார ரீதியான சிக்கல், காதல் என வெளியில் சொல்ல முடியாத அவமானம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான புதன், சூரியன், சுக்கிரன் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கின்றன. குறிப்பாக இந்த தருணத்தில் சூரியன் விரயஸ்தானமாகிய 12இல் வலம் வந்தாலும் இறுதி தருவாயில் இருப்பதால் ஜென்ம ராசிக்குள் நுழைவதற்கு முன் சிறப்பான மாற்றத்தை அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நிறைவான முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய அனைத்து வகையான முடிவுகளுக்கும் மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இவை அனைத்தையும் காட்டிலும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் வலம் வருவதால் நிச்சயமாகவே பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளும் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமைய போகிறது. புதிய விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும். குறிப்பாக இந்த வேளையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. வெற்றி பல வியூகங்களை மேற்கொண்டு செயல்படக்கூடிய உங்களை தேடி எளிதில் வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். சிரமம், தொல்லை, அலைச்சல் என்று இருந்த பல பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக இந்த வேளையில் மிக பெரிய அளவில் மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் கூட மாற்றத்தை சந்திப்பதால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வகையில் பல பணிகளை திறன்பட மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகள், வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் உட்பட அனைத்திலும் நல்ல மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராக ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 3, 4, 5 ஆகிய இடங்களில் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் மிக சிறப்பாக வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கேது மற்றும் செவ்வாயுடனும் இணைந்து வலம் வர போகிறார். தைரியஸ்தானம் வலுப்பெறுவதால் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் பல பணிகளில் சிறப்பான முடிவுகளை எடுப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் எளிதில் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் வலம் வந்த சூழலில் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமான தைரியஸ்தானமாகிய மூன்றில் நுழைகிறாருங்க. ஏற்கனவே மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாயும் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை போன்ற துறைகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் எடுக்கக்கூடிய சிறு முயற்சி கூட நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பாக பிரிவினை, அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். சக விளையாட்டு வீரர்களிடம் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை இந்த தருணத்தில் பிறக்குங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் விளையாட்டு சார்ந்த பணிகளில் உறுதியாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்க போகிறார் மங்களக்காரகரான செவ்வாய். எனவே சிறப்பான மாற்றத்திற்கான ஒரு தருணமாக இந்த வாரம் முழுமையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இதே தருணத்துல மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது நிழல் கிரகமான ராகு 9ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். வாக்கியத்தின்படி சனியும் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி கர்மத்தில் நுழைந்து விட்டாருங்க. சனியின் அமைப்பு உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் சனி 9ஆம் இடத்தில் வலம் வந்தாலும் 10ஆம் இடத்தில் வலம் வந்தாலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்பில் எளிதில் வெற்றி கிடைக்கும். அலைச்சல் குறையும். சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் பணிகள் திருப்திகரமாக அமைய போகிறது. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட அற்புதமான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திக்கலாம். தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். அரசாங்க சலுகைகள் எதிர்பார்த்தபடி வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களுக்கு, சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வகையிலும் மிக சிறப்பாக அமைய போகிறது. புதிய கிளை திறத்தல், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு போன்றவை மிகவும் சாதகமாக அமைய போகிறது. எனவே நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும்.
தற்போது மற்றவர்களிடம் வேலை பார்த்த சூழலில் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். தைரியமாக முடிவெடுத்து சரியான முதலீடு மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. இதை உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனி போன்ற கிரகநிலைகள் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவருடன் ராசியின் அதிபதியான புதன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே ஜென்ம குருவின் அமைப்பால் இந்த தருணத்தில் திருமணம், காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்றவை சாதகமாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாகியம் சாதகமாக இந்த வேளையில் புத்திரகாரகரான புதன் ஜென்மத்தில் குருவுடன் இணைந்திருப்பதால் நிறைவாகவே கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. சிறு முயற்சி கூட சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சாதகமற்ற கிரக அமைப்பாக ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு, விரயத்தில் இருக்கக்கூடிய சூரியன் போன்ற அமைப்புகள் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாக இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வெளியில் சொல்ல முடியாத அவமானம் விலகுவதோடு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.